தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மத்திய அரசு விவசாயிகள் பயனடையக்கூடிய ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ஓய்வூதியம் பெறக்கூடிய பிரதம மந்திரி கிசான் மான்தன் யோஜனா திட்டத்திற்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணுன்றத இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரதம மந்திரி கிசான் மான்தன் யோஜனா என்பது சிறு மற்றும் குறு விவசாயிகள் முதுமையில் வாழ்வாதாரம் இல்லாத நிலையில் அவர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்கும் நோக்கில் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பிரதம மந்திரி கிசான் மான்தான் யோஜனா மத்திய அரசால் தொடங்கப்பட்ட மிக சிறப்பான திட்டமாகும். இத்திட்டத்தில் பதிவு செய்யும் விவசாயிகளுக்கு அவரது அறுபது வயது எட்டும் போது குறைந்தபட்சம் மூவாயிரம் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கு உங்களுடைய வயதை பொறுத்து குறைந்தது ஐம்பத்தைந்து ரூபாய், அதிகபட்சம் இருநூறு ரூபாய் வரை ஓய்வூதிய நிதிக்கு பங்களிக்க வேண்டும். மத்திய அரசு ஓய்வூதிய நிதிக்கு சமமான தொகையை வழங்குகிறது. பற்றி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இத்திட்டத்திற்கு பதிவு செய்ய விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களில் ஈடுபட வேண்டும். சிறு குறு விவசாயியாக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்ச வயது நாற்பதுக்குள் இருப்பவர் மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். மத்திய, மாநில மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் அரசு ஊழியராக இருக்கக்கூடாது. பிஎஃப் திட்டத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. மேலும் வருமான வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது. இத்திட்டத்தில் பதிவு செய்வதற்கு இந்த தகுதிகளெல்லாம் பெற்றிருக்க வேண்டும். இத்திட்டத்தின் பயன்கள். இத்திட்டத்தை வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் மற்றும் எல்ஐசி ஆயுள் காப்பீட்டு நிறுவனமும் இணைந்து நடத்துகிறது. திட்டத்திற்கு ஒரு குடும்பத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் தனித்தனியே விண்ணப்பிக்கலாம். பயனாளி ஒருவேளை இறந்துவிட்டால் அவரது யாரை நாமினியாக ஃபிக்ஸ் பண்ணாரோ அவருக்கு அந்த தொகை போய் சேரும். மேலும் இத்திட்டத்தில் பதிவு செய்த பயனாளி ஒருவேளை இறந்துவிட்டால் அவரது ஓய்வூதியம் ஐம்பது சதவீதம் அவரது மனைவிக்கு ஒவ்வொரு மாதமும் கிடைக்கும். இத்திட்டத்திற்கு பதிவு செய்யக்கூடிய விவசாயிகள் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ தொகை செலுத்த வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். திட்டத்திற்கு என்ட்ரி ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு. சீரியல் நம்பர் ஒன்றை பாருங்கள். நீங்கள் பதினெட்டு வயதில் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஐம்பத்தஞ்சு ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். மத்திய அரசு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுடைய வங்கி கணக்கில் டெபாசிட் பண்ணுவாங்க. மொத்தம் ஒவ்வொரு மாதமும் நூற்றி பத்து ரூபா உங்களுடைய அக்கௌண்ட்டில் சேவ் ஆகிட்டே வரும். பதினெட்டு வயசில் இத்திட்டத்தில் ஜாயின் பண்ணுற ஒரு நபர் அவரது அறுபது வயது வரைக்கும் குறைஞ்சது நாற்பத்தி ரெண்டு வருஷம் நீங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கும் நீங்கள் இருபத்தி ஏழாயிரம் தான் கட்டியிருப்பீங்க. உங்களுடைய அறுபத்தி ஓராவது வயதிலேயே அந்த கட்டின அமௌண்ட்டை விட அதிகமான அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துடலாம். அதே போல் பாயிண்ட் நம்பர் எயிட் பாருங்கள். குறைந்தது இருபத்தி அஞ்சு வயசில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் குறைந்தது முப்பத்தஞ்சு வருஷம் நீங்கள் எண்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். மத்திய அரசு ஒரு எண்பது ரூபா உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் உங்கள் அக்கௌண்ட்டில் நூற்றி அறுபது ரூபா சேவ் ஆகிட்டே வரும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு எண்பது ரூபா நீங்கள் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதை அடுத்த அறுபத்தி ஓராவது வயதிலேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இத்திட்டத்தில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதிகபட்சமாக நாற்பது வயது அதற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. நாற்பது வயசில் ஒருத்தவர் ஜாயின் பண்ணுறாருன்னா அறுபது வயசு வரைக்கும் குறைஞ்சது இருபது வருஷம் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இரநூறுவா நீங்கள் செலுத்தணும். மத்திய அரசு ஒரு இரநூறுவா கொடுக்கும். ஆக மொத்தம் நானூறு ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் சேவ் ஆகிட்டே வரும். இந்த நானூறுரூவா இருபது வருஷத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் தான் கட்டியிருப்பீங்க. அடுத்த அறுபத்தி ஓராவது வயதில் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். அந்த தொகையை அப்பயே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த விவசாயிகள் ஓய்வூதிய திட்டம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு மத்திய அரசுடைய ஈஷாம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் விவசாயம் அல்லாத மற்ற தொழில்கள் ஈடுபடுவோருக்கு ரிஜிஸ்டர் ஆன் ஈஷான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. விவசாயம் அல்லாத மற்றவர்கள் எப்படி அந்த போர்ட்டலில் ஓய்வூதிய திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறது, ஈஷாம் கார்டு மூலமாக மத்திய அரசுடைய சலுகைகளை எப்படி வாங்குறதுன்றத ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விவசாயிகள் மாதம் ஓய்வூதியம் மூவாயிரம் பெறக்கூடிய மான்தன் திட்டத்தை அப்ளை பண்ணுறதுக்கு register on Maandhan dot in அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் மெனு பாரில் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நியூ என்ரோல்மெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவுட் சைட் டொமைன் வெப்பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அப்ளை பண்ணுறதுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் செல்ஃப் என்ரோல்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதன் மூலம் வீட்டில் இருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். சிஎஸ்சி விஎல்இன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ரெண்டாவதாக. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இ சேவை மையம் மூலமாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் செல்ஃப் என்ரோல்மெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டென் டிஜிட் மொபைலுடைய எண்ணை பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். ப்ரொசீடின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை பதிவு பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆனதும் லெஃப்ட் சைடில் மெனு பார் இருக்கும். அதில் ரெண்டாவதாக சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் என்ரோல்மெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை மறுபடியும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது மூணு கேட்டகரி உங்களுக்கு டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். இந்த மூணு கேட்டகரியில் ரெண்டாவதாக உள்ள பிரதம மந்திரி கிசான் மான்தன் யோஜனா இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிடாதீங்க, செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொத்தம் ஆறு கேட்டகரியை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கேட்டகரி உங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த திட்டத்தில் பதிவு பண்ணக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பாக உங்களுடைய ஆதார் எண்ணில் கைபேசி எண்ணை பதிவு பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைபர் ஆதார் பாக்ஸில் உங்களுடைய ஆதார் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் நேமில் ஆதார் எண்ணில் எப்படி உங்களுடைய பெயர் இருக்கோ அதை போல் உங்களுடைய பெயரை தேர்வு பண்ணிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாலினத்தில் ஆனா பெண்ணான்றதை தேர்வு பண்ணிக்கோங்க.
அடுத்து கைபேசி எண்ணை பதிவு பண்ணிவிட்டு வெரிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி எண்ணை இந்த பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. மின்னஞ்சல் முகவரி ஆப்ஷனல் தான். அடுத்தது ஸ்டேட்டில் தமிழ்நாடை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிவிட்டு உங்களுடைய சப்டிஸ்ட்ரிக்டையும் தேர்வு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஊரோ அந்த வில்லேஜ் நேமையும் தேர்வு பண்ணிவிட்டு உங்களுடைய ஊருக்கான அஞ்சல் குறியீட்டு எண்ணையும் பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் வடகிழக்கு ரீஜியனை சேர்ந்தவரான்னு கேட்டிருப்பாங்க. அதில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கேட்டகரியில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஜென்ரல் இருக்கும். நீங்கள் எந்த கேட்டகரியோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சிறு குறு விவசாயியாக இருந்தால் எஸ்எம்எஃப்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெரு விவசாயியாக இருந்தால் நான் எஸ்எம்எஃப். பெரு விவசாயிகள் இத்திட்டத்தில் பதிவு பண்ண முடியாது. கடைசியாக ஐ அக்ரின்ற ஆப்ஷனை டிக் மார்க் கொடுத்துட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் இன்ஃபர்மேஷன் is successfully ரிஜிஸ்டர்டுன்னு வந்துடும். உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான தனிப்பட்ட விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் ரெண்டாவது பக்கத்தில் பார்க்கலாம். அடுத்தது உங்களுடைய ஆதாரை வெரிஃபை பண்ணணும். அதற்கு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. First option finger print, second option O T P. நம்ம ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பயோ ஆத்தென்டிஃபிகேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்த பேஜில் ஆதாரை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஐ அக்ரின்ற ஆப்ஷனை டிக் மார்க் கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய ஆதாரில் கைபேசி எண்ணை பதிவு பண்ணலைன்னா இ சேவை மையத்தில் போய் பதிவு பண்ணிக்கோங்க. அங்கே உங்களுடைய விரல் ரேகையை வச்சு பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை ஆதார் எண்ணில் கைபேசி எண் இணைச்சிருந்தீங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆதாரை வெரிஃபை பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டேஜில் நீங்கள் மாதத்தவணையை மாதம் ஒவ்வொரு மாதமும் செலுத்துறீங்களா, அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செலுத்துறீங்களா, அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தவணை அமௌண்ட்டை செலுத்துறீங்களான்றதை கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த கேட்டகரி சூட்டபிள் ஆகுமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வருடத்திற்கு ஒரு முறைன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா வருஷத்துக்கு நீங்கள் ஒரு முறை நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணால் மட்டும் போதும். அடுத்தது உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்களை பதிவு பண்ணிக்கோங்க. அந்த வங்கி கணக்கில் தான் பென்ஷன் அமௌண்ட் ஆன்லைனில் ஏறும். அதனால் வங்கி கணக்கு விவரங்களை எல்லாத்தையுமே சரியாக பூர்த்தி பண்ணிவிட்டு ஐ அக்ரின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து மூன்றாவது ஸ்டேஜில் டவுன்லோட் மாந்தன் ஃபார்ம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டைப் பண்ண விவரங்கள் எல்லாமே ஒரு அப்ளிகேஷனாக ஃபில் ஆகி இருக்கும். இந்த அப்ளிகேஷனை டவுன்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிக்கிட்டோம். இந்த ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் உங்களுடைய கையெழுத்தை கையெழுத்து போடாதவங்க விரல் ரேகையை பதிவு பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மில் மூணு பாக்ஸ்லேயும் உங்களுடைய கையெழுத்தை பதிவு பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான்காவது ஸ்டேஜ் அப்லோட் மாதன் ஃபார்ம். நாலாவது ஸ்டேஜில் இந்த ஃபார்மை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது பேஜ் எரர் ஆகிடுச்சுன்னா ஹோம் பேஜில் இன்கம்ப்ளீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி மறுபடியும் இந்த ஸ்டேஜுக்கு வந்துடலாம்.
நாலாவது ஸ்டேஜில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்மை அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சரியாக தான் அப்ளை பண்ணியிருக்கீங்களான்றதை அப்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே அப்லோட் பண்ண ஃபார்ம் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பேஜுக்கு போயிடலாம். இந்த பேஜில் உங்களுடைய ஏஜுக்கு ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பணம் செலுத்தணுன்றதை ரைட் சைடில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த அமௌண்ட்டை நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை செலுத்துறதுக்கு மேக் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட உள்ள credit card, debit card, net banking, U P I transaction மூலயமாக நீங்கள் பணத்தை செலுத்திக்கலாம். யூபிஐன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய யூபிஐ நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. பேமெண்ட் வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். உங்களுடைய பென்ஷனுக்கான கார்டும் டவுன்லோட் ஆகிடும். இந்த பென்ஷனுக்கான கார்டை டவுன்லோட் பண்ணி கலர் பிரிண்ட் எடுத்து லேமினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பென்ஷன் திட்டம் சம்பந்தமாக ஏதேனும் மேலும் தகவல் தேவைப்பட்டால் எல்ஐசி அலுவலகத்தை நீங்கள் அணுகலாம். பென்ஷன் கார்டு ஒருவேளை தொலைஞ்சிருச்சுன்னா ஹோம் பேஜில் சர்வீஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீப்ரிண்ட் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பென்ஷன் கார்டை மறுபடியும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பென்ஷன் திட்டத்திற்கு ஆன்லைனில் இந்த வெப்சைட்லேயே நீங்கள் பெண்டிங் டிரான்சாக்ஷன் மூலயமா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அமௌண்ட் ஏதாவது பெண்டிங் இருந்தால் நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பணம் கட்ட தெரியலனா இசேவை மையத்தில் கட்டலாம் அல்லது எல்ஐசி அலுவலகத்தில் அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். அறுபது வயது வரைக்கும் இந்த சிறு அமௌண்ட்டை நீங்கள் கட்டிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய அறுபத்தி ஓராவது வயதில் நீங்கள் கட்டின அமௌண்ட் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு மூவாயிரம் ரூபா பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இத்திட்டத்தில் உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way to Tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.